Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பொருளாதார நிறைவும் செழிப்பும் எதுல இருக்குது? தேவனுடைய சித்தத்திலே தான் இருக்குது. சித்தத்துக்கு வெளியே கிடையாது. சித்தத்துக்கு வெளியே மாடா உழைச்சு ஓடா தேயிறது இருக்குது. செத்து பிழைச்சு நாலு காய்ச்சி சம்பாரிச்சு சுரண்டி பிடுங்கி சேர்த்து வைக்கிறது அது இருக்குது சித்தத்துக்கு வெளியே. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அது செழிப்பே கிடையாது. சித்தத்துக்குள்ள என்ன இருக்குது? கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குது, ஐஸ்வர்யம் இருக்கிறது. அதை பற்றி தான் பேசிட்டு வர்றேன். சரி, இந்த சித்தத்தை குறித்து இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பல காரியங்களை நான் சொல்லி வருகிறேன். இது எப்படி ஒரு பிரமாணம், இது இவ்வளவுதான். இது வந்து கர்த்தரை நம்ம மாத்துறதுக்கு பெரும் முயற்சி எடுத்து பிரயோஜனம் கிடையாது. பாருங்க, நம்ம உபவாசம் போட்டு ஆயிரம் பேரை கூட்டி கர்த்தர்கிட்ட ரெக்கமெண்டேஷன்லாம் எடுத்து பெரிய பெரிய எவாஞ்சலிஸ்ட், இந்த சிஸ்டர் அந்த பிரதர் எல்லார்ட்டையும் சொல்லி கர்த்தர்கிட்ட சொல்லி எப்படியாவது நம்ம சூழ்நிலையை மாத்திரலான்னு அப்படி பண்ண முடியாது. ஏன்னா கர்த்தர் மாறுவதில்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றார் கர்த்தர். அவரை மாத்துற முயற்சியெல்லாம் வேணாம். இன்றைக்கு கிறிஸ்தவருடைய பெரும் முயற்சி என்ன இருக்குதுன்னா, அவங்க ஜெபமும் உபவாசமும் எல்லாத்தையும் எந்த அடிப்படையில் இருக்குதுன்னா, நான் கர்த்தரை மாத்தணும் அப்படியாது, அவர் தான் பிரச்சனை தரமாட்டேங்கிறாரு, அவர் என்னமோ தெரியல எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்காரு, எனக்கு கொடுக்க மாட்டேன்றாரு, அவரை மாத்தணும்னு. அவரை மாற்ற முடியாது, நம்ம மாத்திக்கொள்ள வேண்டும். நாம் அவருடைய சித்தத்துக்குள்ள வர வேண்டும். சித்தத்துக்குள்ளதான் ஆசீர்வாதம், சித்தத்துக்குள்ளதான் செழிப்பு. இதை பற்றி தான் சொல்லி வருகிறேன். அப்ப கர்த்தருடைய சித்தம் நம்முடைய செழிப்பா இருக்கிறது. நான் செழிக்கணுங்கிறதே என்னுடைய சித்தம் இல்லை. நான் நன்றாக இருக்க வேணும்ன்ற எண்ணம் வந்ததே வந்து கிறிஸ்துவுக்குள்ள வந்து கர்த்தருடைய வார்த்தை அறிஞ்சு கொண்ட பிறகுதான். அதுக்கு முன்னால் எப்படி நினைச்சிருந்தேன்னா, எப்படி வேணா இருக்கலாம், ஏதோ ஒரு சாப்பாடு, ஏதோ ஒரு வேலை, ஏதோ கொஞ்சம் காசு இருந்தா போதும், அப்படியே தள்ளினா போதும், சல்தாஹேன்னு சொல்றாங்களே நம்ம ஊர்ல, அந்த மாதிரி அப்படியே போயிட்டு இருந்து அப்படியே ஒரு ரிட்டையர்மெண்ட்டு, அப்படியே காசை வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்படிதான் நினைச்சேன். கர்த்தருக்குள்ள வந்து கிறிஸ்துவ அறிந்து தேவனுடைய திட்டங்களையும் நோக்கங்களையும் புரிந்து கொண்ட பிறகுதான் நான் நன்றா இருக்க வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளை உள்ளத்திலே உருவானது. அவர் தான் சொல்லி தர்றார், நீ நன்றாக இருக்கும்படி இங்கே கட்டளையிட்டு இருக்கிற எல்லாம் நீ செய்வாயாக, அப்பொழுது நீ உன் சந்ததியை நல்லா. எனக்கு அந்த ஐடியாவே கிடையாது பாருங்க. நானும் என் சந்ததியும் நல்லா இருக்கணும்னு ஐடியா எனக்கு எங்க உதிச்சுது? நான் பேசாம இருந்தேன். அவர் தான் சொல்றார், நீ நன்றா இருக்கணும். நான் நன்றா இருக்கிறத அவர் விரும்புகிறார். ஏனென்றால் நானும் என்னுடைய சந்ததியும் தலைமுறை தலைமுறையாக அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், அறிவிக்க வேண்டும், அவருக்காக வாழ வேண்டும், அவருக்காக காரியங்களை செய்ய வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. நீங்களும் உங்கள் சந்ததியும் அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப செழிக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய வாஞ்சை எனக்குள்ள இருக்குது. நல்லா கவனிங்க. பணக்காரன் ஆக வேண்டும் என்கிற வாஞ்சைக்கும் கர்த்தர் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், அவருடைய நோக்கங்களுக்காக நான் நன்றாக இருக்க வேண்டும், அவருடைய காரியங்களை நான் செய்யும்படியாக நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் அப்படி விரும்புகிறதுனால, கர்த்தர் நோக்கத்தை வைத்திருக்கிறதுனால நான் நன்றாக இருக்க விரும்புகிறேன் என்பதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இருக்கீங்களா? சின்ன காரியங்களெல்லாம் சில நேரத்தில் ஆவிக்குரிய விசுவாசிகள் புரிந்து கொள்ளாம இருக்கிறாங்க. பணக்காரனாகணுன்ற ஆசை உலகத்துல இருக்க எத்தனை பேருக்கு இருக்குது? யாருக்கு இல்லைன்னு சொல்றீங்க நீங்க? ரோட்ல இருக்க பிச்சைக்காரனு கூட இருக்குது, நான் பணக்காரன் ஆயிடணும்னு. அவனும் ஏதாவது ஒரு லாட்டரி சீட்டை வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், என்னைக்காவது ஒரு நாள் நான் பணக்காரன் ஆகணும். அதை பற்றி சொல்லி இங்க.
அவனுக்குள்ள இது இல்லை. எது? கர்த்தர் என்ன தெரிந்து கொண்டிருக்கிறார், என் மேல ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார், எனக்கு ஒரு சித்தத்தை வச்சிருக்கிறார், நான் காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். அதுக்காக கர்த்தர் என்னுடைய கரத்தை பலப்படுத்த விரும்புகிறார். நான் கையில செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ண விரும்புகிறார், என்னை உயர்த்த விரும்புகிறார். ஏன்னா என்ன உயர்த்தினா நான் பிரயோஜனமா இருப்பேன், நாலு பேருக்கு பிரயோஜனமா இருப்பேன், ஆசீர்வாதமா இருப்பேன். என் மூலமா அவருடைய சித்தத்தை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புகிறார். ஆகவே கர்த்தருக்காக நான் ஐஸ்வர்யவானா இருக்க விரும்புகிறேன். இருக்கீங்களா? இப்படிப்பட்ட எண்ணமும் ஆசையும் வாஞ்சையும் நம்முடைய உள்ளத்திலே பற்றி எரிய வேண்டும். பெரிய வித்தியாசம் பணக்காரனாக ஆசைக்கும் கர்த்தருடைய சித்தம் நிறைவேற வேண்டும். நான் அவருடைய சித்தத்தை செய்ய வேணும். இந்த வாழ்க்கையில இந்த ஒரே வாழ்க்கை தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல வாழுகிற இந்த வருஷங்களிலே கர்த்தர் எனக்காக எதை வைத்திருக்கிறார் அதை நான் நிறைவேற்றி முடிக்க வேணும். அதற்கு ஏராளமான ஆதாரங்கள் தேவைப்படுகிறது. அதற்காகவே நான் உயர வேணும், அதுக்காக நான் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் செழிக்க வேணும் என்கிற ஒரு பெரிய வாஞ்சை என் உள்ளத்திலே பற்றி எரிய வேண்டும். இருக்கீங்களா? பெரிய வித்தியாசம் ஆவிக்குரிய கிறிஸ்தவனுக்கும் உலகத்துல இருக்கிறவனுக்கும். உலகத்துல இருக்கிறவன் காசு கிடைக்காதா? அங்க கிடைக்குமா, அங்கே கிடைக்குமா, எப்படி கிடைக்கும், இவரை கவுக்கலாமா, அவரை தீர்த்து கட்டலாமா, இந்த ஏணி மேல ஏறி இதை எப்படி தட்டி விடலாமா, எப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கான் பாருங்க அவன் உலகத்துல. அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னா கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்கள் நாம். அவன் வந்து சும்மா கத்தாவே கத்தாவேன்னு சொல்லிட்டு அவன் மாடா உழைச்சு ஓடா தேஞ்சிட்டு இருக்கான் அவன், அது வேற. நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்கள், சித்தத்துக்காக வாழுகிறவர்கள், சித்தத்துக்கு என்று நம்ம அர்ப்பணித்தவர்கள். கடவுளுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். என்னை எதுக்காக கர்த்தர் இந்த உலகத்துல பிறக்க வச்சிருக்கிறாரு? இப்படியே சோத்துக்கு லாட்டரி அடிச்சு இப்படியே கடந்து பிறகு செத்துட்டு போறதுக்கா? கிடையவே கிடையாது. அருமையானவர்களே, என்னால் அது நம்பவே முடியல. கர்த்தர் என்னை அதுக்காக உண்டாக்குனாரா? இன்னைக்கு அப்படி யாராவது விசுவாசித்தீர்கள் என்றால் ஏதோ ஒரு தப்பான ஒரு மதத்திலையும் மார்க்கத்திலையும் போய் நீங்க சேர்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏதோ தப்பான காரியங்கள் உங்களுடைய உள்ளத்துல வந்து விட்டது. எதுக்காக என்னை மீட்டுக் கொண்டார்? எதுக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்து கல்வாரியிலே ஜீவனை விட்டு ரத்தத்தை சிந்தி படாத பாடுபட்டு என்னுடைய பாவத்தையும் என்னுடைய நோயையும் என்னுடைய சாபத்தையும் என்னுடைய தரித்திரத்தையும் சுமந்து எனக்காக தரித்திரரானாரே, எதற்கு அப்படி ஆனார்? எதற்கு அப்படி ஆனார்னா என்ன உயர்த்த வேண்டும். மனுஷன் எல்லா மனுஷனுமே ஒரு நோக்கத்துக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நோக்கத்தை பிசாசு அழித்து விட பார்க்கிறான். பாவத்தை கொண்டு வந்து இந்த உலகத்துல மனுஷனுக்குள்ள போட்டு இந்த நோக்கத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்க பார்க்கிறான், அழிக்க பார்க்கிறான். ஆகவே கர்த்தர் என்ன பண்றாரு? இல்ல, நான் அழிக்க விட மாட்டேன், நான் மீட்க போற மனுஷனை, அவனுடைய நோக்கத்தை அவனுக்கு முன்னால வைக்க போறேன், அதுக்காக அவன் வாழும்படியா செய்ய போறேன், அவனை உயர்த்த போறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் நான் இன்றைக்கு விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நான் நன்றாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நான் ஐஸ்வர்யவானாய் இருக்க விரும்புகிறேன். ஏனென்றால் கர்த்தருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். கர்த்தருடைய சித்தங்கள் நிறைவேறுவதற்காக நான் நன்றாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் அப்படி விரும்புகிறீர்கள்?
அப்போ என்னுடைய ஜெபமெல்லாம் கர்த்தாவே எனக்கு இந்த காசு வேணும், அது காசு வேணும், கொஞ்சம் காசு இருந்தா நல்லா இருக்குமா, அப்படி இல்லை. என் ஜெபமெல்லாம் கர்த்தாவே உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். உம்முடைய சித்தத்தை செய்ய என்னுடைய கரத்தை நீர் பலப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நோக்கங்களை நிறைவேற்ற எனக்கு நீர் எல்லா திராணியும் கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நோக்கங்களை சித்தத்தை நிறைவேற்ற வாசல்களை திறக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை நீர் செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்துக்காக என்னை நீர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அதற்காக எல்லாவற்றையும் என் கூட இருந்து நீர் நடத்தி செய்கிறபடியாலும் என் ஜெபமே பாருங்க அது மேலதான் இருக்குது. சித்தத்தை நோக்கி தான் என்னுடைய ஜெபம் இருக்குது. இருக்கீங்களா? ஏதோ சும்மா கடந்து ஜெபம் பண்றது இல்லை. கர்த்தாவே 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 அல்லேலூயா தோத்திரம் ஆண்டவரே தோத்திரம் கர்த்தாவே கர்த்தாவேன்னா கர்த்தர் சொல்றாரு, என்ன கர்த்தாவே கர்த்தாவே? சும்மா கர்த்தாவே கர்த்தாவே இல்லை, சித்தத்தின்படி செய்கிறவன், சித்தத்துக்காக வாழ்கிறவன். அதுலதான் வாழ்க்கையில உயர்வே இருக்கிறது. ஆகவே சித்தத்துக்கு நாம் வர வேண்டும். கர்த்தர் நம்முடைய சித்தத்துக்கு வரமாட்டார், நிச்சயமா வரமாட்டார். இன்னைக்கெல்லாம் நீங்க அழுது புரண்டு நாற்பது நாள் உபவாசம் இருந்து நாற்பத்தி ஒரு நாள் உபவாசம் இருந்து இன்னும் பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு உபவாசம் இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய சித்தத்துக்கு மாறி வரவே மாட்டார். நீங்க கர்த்தருடைய சித்தத்துக்கு வர வேண்டும். அதுதான் வாழ்க்கை நிறைவும் ஆசீர்வாதமும் உண்டாக வழி.